நெம்மேலியில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தில் கடலில் பயன்படுத்தப்படும் ஆயிரத்து ஐநூறு மீட்டர் நீளமுள்ள குழாய் கடல் சீற்றம் காரணமாக திடீரென கரை ஒதுங்கியது. இது தொடர்பான தகவல்களை எமது செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கிட கேட்கலாம். ராமச்சந்திரன் வணக்கம். இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க ராமச்சந்திரன்.
மாமல்லம் அடுத்த நெம்மேலி நெம்மேலியில் மீனவர் பகுதியில் உள்ள கடற்கரை பகுதியில் தமிழக அரசின் க தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் சார்பில் மூன்றாவது குடிநீர் ஆலை, அதாவது நானூறு எம்எல்டி அளவுள்ள புதிய குடிநீர் ஆலை பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த குடிநீர் ஆலை பணிகளுக்காக நெம்மேலி கடற்கரையில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் நீளமுள்ள பைப் குழாய்கள் கடலில் பதிக்கப்பட்டன. இன்று காலை கடல் சீற்றம் காரணமாக அந்த குழாய்கள் வந்து கரையில் ஒதுங்கியது. கரையில் ஒதுங்கியதை அடுத்து இந்த குடிநீர் வாரிய பொறியாளர்கள் அங்கு விரைந்து சென்று ஜேசிபி உதவியுடன் அந்த குழாய்களை கடலுக்கு கொண்டு செல்லும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் கடல் சீற்றம் அதிகமான காரணங்களால் இப்பணிகளை செய்து முடிவு கடும் சவாலாக உள்ளதாக பொறியாளர் தெரிவித்தனர். இது ஒரு புறப்பனுக்கு கடல் நீர் பைப்பு கரை ஒதுங்கியதால் நெம்மேலி பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் இந்த மீன் பிடிக்க செல்லாமல் கடும் அவதிக்குள்ளாகினர். படகுகள் அனைத்தும் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டன. கடலில் அந்த பைப்பு கொண்டு செல்லப்பட்ட பிறகு அவர்கள் மீன்பிடி தொழிலுக்கு செல்லும் வகையில் செல்ல முடியும் என்று கூறப்படுகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.